ஐயாக்கு என்ன வயதாகிறது?
இப்போ எனக்கு வந்து நாளைக்கு தான் என்னுடைய பிறந்த நாள். நாளையோட 63 வந்து கம்ப்ளீட் ஆகுது. கம்ப்ளீட் ஆகி 64 பிறக்குது. பிறந்த வருஷம் வந்து 12/9/48.
வேற ஏதாவது உங்க பர்சனல் விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
இல்லை, வேறு ஒன்றும் பர்சனலாக வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கேளுங்க.
இல்லை, எல்லாம் உங்களுக்கு தான் ஐயா.
சரி.
இது வந்து உங்களுக்கு நிறைய வாசகர்கள், நிறைய பக்தர்கள், நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அவங்க எழுப்பின சந்தேகங்கள் வந்து நிறைய இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து இனிமே வர கேள்விகள் தான் அந்த மாதிரி தான் வரும்.
ம்
ஏன்னா அவங்க வந்து உங்களை வந்து ஒரு மாறுபட்ட, நீங்க சொன்ன கருத்துக்கள் முதல்ல சொல்லிட்டு இருந்த கருத்துக்கள் கூட அது மாதிரி மாறுபட்ட ஒரு இது மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணிட்டு போறீங்க. அது எப்படின்னு நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்க போறேன்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி என்னன்னா, ஆத்மாவிற்கு அழிவில்லை, பிறப்பு இறப்பு இல்லை
ம் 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 ம்
என்பது ஒரு தாட் இருக்கு, ஒரு ஸ்கூல் இருக்கு. இப்போ ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு சொல்றாங்க.
ம்
அது ஏன்? அதுக்கு பிறப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அழிவு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆஃப்டர் டெத் வந்து அதுக்கு சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 அதாவது அந்த ஆன்மாங்கிற கான்செப்டே வந்து அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டனால தான் அந்த கேள்வியே வருது.
அது ஏன்?
உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த சுவர் இருக்குது. இந்த சுவரில் வந்து ஒரு மலை சிகரம் இருக்கிற மாதிரி, அருவி விழுற மாதிரி, ஒரு மரங்கள்லாம் நிற்கிற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம இதை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது, மேடு இருக்குங்கிற மாதிரி, ஒரு மேடு பள்ளம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தான் நமக்கு தெரியும் இந்த படத்தை மட்டும் நம்ம பார்க்கும்பொழுது. ஆனால் நீங்கள் தடவி பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளைனாக தான் இருக்கும். ஏன்னா சுவரில் இருக்கிறது ப்ளைனாக தான் இருக்குது. அங்கே உண்மையிலே மேடு பள்ளமே கிடையாது. ஆனால் நம்ம அந்த தோற்றம் நமக்கு அப்படி தருது. இது எப்படின்னு சொல்லி சொன்னால், இதே மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்முடைய கான்சியஸ்னஸ்ங்கிறது தான் நம்முடைய ஆன்மாங்கிறது. அந்த கான்சியஸ்னஸில் அது கான்சியஸ்னஸ்ங்கிறது இந்த மாதிரி பிளைன் தான், அதில் மேடு பள்ளமே கிடையாது. அதே மாதிரி ஆன்மா வந்து எப்பவும் பியூராக இருக்குது, அங்கே அழுக்கு இதுகளே ஒன்றுமே கிடையாது. அது எப்பவும் சாந்தியில் தான் இருக்குது, எந்த ப்ராப்ளமே இல்லை. ஆனால் எங்கே ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி சொன்னால், அதில் வந்து அந்த பிக்சர் வரையப்பட்டிருக்கு. அந்த பிக்சரில் வந்து மேடு பள்ளம் இருக்குது. அந்த பிக்சருக்கு வந்து எக்ஸிஸ்டன்ஸ் எப்படி ஏற்படுதுன்னு சொன்னால், அந்த சுவர் இல்லாமல் சித்திரமே கிடையாது. ஆனால் என்னென்னு சொன்னால், அந்த சுவரையுமே அது ஒரு மேடு பள்ளம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிறது.
உண்மையில் தோற்றம் வந்து சுவருக்கு கிடையாது, ஆனால் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திடுது. அப்போ அந்த தோற்றத்தை ஏற்படுத்தினதுக்கு காரணம்னு சொல்லி சொன்னால் நம்முடைய மனோ அம்சம் தான் அதில் வருது.
மனோ அம்சம்.
மனோ அம்சம், அந்த இன்டலெக்ட் ப்ராசஸ் தான் வந்து அந்த மேடு பள்ளத்தை இதுகளளவு காட்டுது. அப்போ அந்த நமக்கு வந்து சீரமைக்க வேண்டியது எங்கேன்னு சொல்லி சொன்னால் அந்த இன்டலெக்ட் ப்ராசஸில் தான் சீரமைக்க வேண்டியிருக்கு. நாம் என்ன பண்ணிடுறோம், நிறைய கான்செப்டில் என்னன்னு சொன்னால் இந்த ஆன்மாவில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி ஆன்மாவை சரி பண்ணணும், ஆன்மா அனுபவம் எடுத்து அடையணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த மனதை வந்து ஆன்மாவில் குவிக்கிறதுக்கு பார்க்குறோம். அப்போ அலைபாயிர மனதை வந்து ஆன்மாவில் ஒடுக்கிறதுக்கு பார்க்குறோம். அப்போ அது என்னன்னா நம்முடைய மனதை வந்து அலைபாயிர மனதை வந்து கான்சியஸில் குவிக்கும் பொழுது அந்த மனம் வந்து அப்படியே நிச்சலனமாக சலனம் இல்லாமல் அப்படி போயிடுது. ஆனால் இது என்ன சாத்தியமாகுதுன்னு சொல்லி சொன்னால் அது டெம்பரரியாக தான் இருக்கும். ஒன்று சமாதிக்கு போகணும், இல்லைன்னு சொன்னால் டெம்பரரியாக அந்த மெடிடேஷன் மூடில் இருக்கிற வரைக்கும் அந்த மனம் சாந்தியில் இருக்கும். பழையபடி அது விடுபட்டுரும். அது கீ கொடுக்குற பொம்மை தான். கீ இருக்கிற வரைக்கும் அந்த பொம்மை நல்லா ஆடும் பாடும் எல்லாம் செய்யும். கீ முடிஞ்ச பிறகு அந்த அளவுக்கு விழுந்துடும். அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மனசை லயப்படுத்துறதுனால ஒரு பிரயோஜனமாக கிடையாது. ஆனால் உண்மையிலே எது ரிலீஃப்னு சொல்லி சொன்னால் அந்த மனமே நாசம் அடையணும். அந்த மனோ நாசம் தான் உண்மையான ரிலீஃப். அந்த மனோ நாசங்கிறது மனமே இல்லாமல் போகிறதில்ல, வர்றது வந்து தங்கி இருக்காமல் அது ஃப்ளோயிங்கில் போயிடும். அது ஃப்ளோயிங்கில் இருக்கிறது வேற, ரெஸ்ட் ஆகி அப்படியே செட்டில் ஆகிறதுங்கிறது வேறு. மனோ லயங்கிறது செட்டில் ஆகிறது. இப்போ மனோ நாசங்கிறது ஃப்ளோயிங்கில் வர்றது. அப்போ மனசு வந்து ஃப்ளோயிங்கில் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. அப்போ லிபரேஷன் எல்லாமே வந்து மனதளவு தான் லிபரேஷன் ஒழிய ஆன்ம லிபரேஷன் சொல்லி பேர் அப்படி தான் ஆகி போயிடுது. ஆன்ம விடுதலை, ஆன்ம முக்தின்னு சொல்லி ஆன்மாவுக்கு முக்தி வேண்டியெல்லாம் அது எப்பயுமே முக்தியில் தான் இருக்குது, அதில் ப்ராப்ளமே கிடையாது. லிபரேஷனும் ப்ராப்ளம் இருக்கிறது மனசில் தான் ப்ராப்ளம் இருக்குது. லிபரேஷன் அடைகிறது மனசுலாம் லிபரேஷன் அடையணும், ஞானம் அடைகிறது மனசில் தான்.
அப்போ மனசு வேற, ஆன்மா வேற.
அதாவது ஆன்மாங்கிறது பேஸு, ஆன்மாவில் உள்ள வெளிப்பாடு தான் மனசாக வருது. ஆன்மாவின் உதவி இல்லாமல் எதுவுமே கிடையாது. மனதுங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆன்மாவுடைய உதவி இல்லைன்னு சொன்னால் அது வெறும் சுவர் இல்லாத சித்திரமாக தான், அதில் ஒன்றுமே கிடையாது. அது உயிர் இல்லாத அம்சம் தான். அதுதான் வந்து இது எல்லாத்தையும் தாங்கியிருக்கு. இந்த ஆன்மாங்கிறது நம்முடைய பிரம்மம்னு சொல்கிற மாதிரி பிரம்மம் எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்மளோட தங்கி இருக்கிற ஒரு அம்சத்துக்கு மட்டும் ஆன்மானி நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ ஒரு வந்து ஒரு கடல் வந்து பெருசாக இருந்தாலும் அதில் ஒரு கப்பல் போகுது. அந்த கப்பலில் அந்த கடலில் எந்த பகுதியெல்லாம் படுதோ அது வந்து ஆன்மாங்கிற மாதிரி சொல்லிக்கிடுறோம். அப்போ நம்மளோட தொடர்புள்ள பிரம்மத்துக்கு பேர் ஆன்மான்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போ என்கிட்ட இருக்கிற ஆன்மாவும் உங்ககிட்ட இருக்கிற ஆன்மாவும் ஒண்ணுதான் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா வந்து மனசு வேறுபடுது, மனசு வேறுபடுது.
மனசு வேறுபடுது, வேறுபடுது.
இப்ப மனசு வந்து இந்த அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்றீங்க, அது போக மாட்டாம தேங்கிடுது.
ஆமாம்,
நிறைய விஷயங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப்ல வந்து இப்போ சொசைட்டியில் நிறைய விஷயங்கள் செய்யும் போது தேங்கிடுது.
தேங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிடுறோம், உண்மையில தேங்கலை.
ஐயா சொன்னதுதான்.
அது வந்து எல்லா மனசுமே வந்து இப்போ ஒரு தாட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஃபில்ம் எடுக்கிறோம். ஃபில்மில் வந்து நிறைய செக்மெண்ட்டாக இருக்குது எடுக்கிறோம். ஒருத்தரே ஓடுற மாதிரி நடக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தான்னு சொல்லி சொன்னால் ஒரு ஃபில்ம் இல்லை, அது நிறைய செக்மெண்ட்டு. ஒருத்தர் நடந்து போகிறாருன்னு சொன்னால் ஒரு 10 அடி தூரம் நடக்கிறதுக்குள்ளே நிறைய கட்டம், நிறைய ஃபில்ம்ஸ் வந்துடுது. ஆனால் நம்ம பார்க்கும் பொழுது ஒரே ஃபில்மில் ஒருத்தர் நடந்து போகிற மாதிரி நமக்கு தருது. அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு தனித்தனி செக்மெண்ட்டாக தான் நம்முடைய தாட்டு, நம்முடைய உணர்வுகள் எல்லாமே வந்து ஒரு வினாடிக்கு வினாடி புதுசாக தான் இருக்குது. நாம் என்ன பண்ணிடுறோம், ஒரு மெமரி பேட்டர்ன் இருக்கிறனால ஒரு கண்டினியூட்டி நமக்கு எடுத்துக்கிடுறோம். உண்மையில் அங்கே வந்து ஒரு பெர்மனன்சி நேச்சர் ஒன்றுமே கிடையாது. நம்ம மனசு எப்போவுமே ஃப்ளோயிங்கில் தான் இருக்குது. நாம் வந்து அதை ஏதோ ஒரு வகையில் ஒரு விசியஸ் சர்க்கிள் மாதிரி அதை சுழல வச்சிடுறோம். அதனால தான் ப்ராப்ளம் ஆயிடும்.
இப்போ அந்த நீங்க ஐயா சொன்ன மாதிரி இப்போ அந்த மனசை அதை வந்து நினைச்சுக்கிறோம், சுழண்டுட்டே இருக்கும் அப்படின்னு, அதை மறந்துட்டு போயிட்டோம்னா நமக்கு எல்லாமே மறந்து போயிடுமே.
ம்
அதை கடந்து போறோம் அப்படின்றோம், அதை விட்டுடலாம் அப்படின்றோம்.
ஆ ஆ ஆ சரி.
அதுதான் வந்து அப்படி விட்டுட்டு போகும்போது எல்லாமே மறந்து போயிடும்.
ஆ
நம்ம ஒர்க்கே பண்ண முடியாது, இப்போ சொசைட்டில இருக்கவே முடியாதுன்ற நிலைமை இல்லையா?
இல்லை இல்லை, அதாவது அது வந்து போயிடுறது இல்லை. போயிடுதுன்னா அது வந்துட்டு தான் இருக்குது. அது வந்து அது கம்ப்ளீட்டாக இல்லாமல் போகிறது இல்லை. இல்லாமல் போகிறதுங்கிறதே கூட என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு மனசு எங்கேயாவது இடத்துல லயம் பண்ணி வச்சுக்கணும்னு வச்சுடுங்க, செட்டில் பண்ணி அசைவு இல்லாமல் வச்சா தான் இல்லாமல் போகிறது. அது இது வந்து அப்படியே வந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்று போக போக அடுத்து வந்துகிட்டே இருக்கும். வரும்பொழுது அதனுடைய கண்டினியூட்டி இருக்கும். அதனால இது வந்து எந்த இடத்துலையுமே ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இது நம்ம இருக்கிறது மறந்து போகிறோங்கிறதெல்லாம் வராது. நம்ம ஒரு இடத்துல ஸ்ட்ரக்கப் ஆக மாட்டோம், அவ்வளோதான்.